ஹலோ வீவர்ஸ், வணக்கங்க. Mercury Tamil World சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பெடஸ்டல் ஃபேன் வந்து இந்த ஸ்டாண்டை கழட்டிட்டு அப்படியே இந்த செட்டை கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. ஓடலைன்னு கம்ப்ளைண்ட்டு. இது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். வெய்ய காலம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப வாட்டி விதைக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஒன்றா ஃபேன் இல்லாத இருக்க முடியாது, இல்லாட்டி ஏர் கூலரு ஏசி இல்லாத இருக்க முடியாது. நம்ம ஏழைகள்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஃபேன் இல்லாத இருக்க முடியாது. நம்ம ஏர் கூலரை ஏசியை வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அந்த ஃபேன் தான் இருக்குது நம்மளுக்கு. பார்த்திங்கன்னா என்ன ஃபால்ட்டு ஈஸியாக நம்ம ரெடி பண்ணலாம். பார்த்தலாம். சுவிட்ச் ஆன் பண்ணால் வருங்க, மெதுவாக சுற்றுது, நின்றுக்குது. இதில் சவுண்டு கேட்குதுங்களா? கொர்றன்னு ஒரு சவுண்டு கேட்குது. பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா டைட்டாக பிடிக்குதுங்க. அந்த டைம் பார்த்திங்கன்னா இப்படி சுற்றினோம் பாருங்கள், டைட்டாக பிடிக்குது, இழுத்து அங்கேயும் இங்கேயும் பிடிக்குது. என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாம் அந்த லீஃபை கழட்டிக்கலாம். லீஃபில் பார்த்திங்கன்னா இது வந்து லெஃப்ட் மரம், இப்படி கழட்டினீங்கன்னா வந்துடும். இது வந்து கஸ்டமரே பாதி எல்லாம் கழட்டி வச்சுட்டு வந்துட்டாங்க. இந்த நட்டை கழட்டிக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை கழட்டி எடுத்துடலாம். இப்போ கழட்டியாச்சு. இந்த ஆசிலேஷன் கியரை வந்து கழட்டி எடுத்துக்கோங்க. ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இப்படி ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நல்லா கழட்டி எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஆசிலேஷனில் இருக்கிற இந்த நட்டை கழட்டிக்குங்க. கியரோட நட்டை கழட்டிட்டு இந்த கியரை கழ கழட்டி விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா மோட்டரில் நாலு ஸ்க்ரூ இருக்குது. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரூ, அதே மாதிரி இங்கே ஒன்று, இந்த சைடு இந்த சைடு நாலு ஸ்க்ரூ இருக்குது. இந்த நாலு ஸ்க்ரூவையும் கழட்டி எடுத்துடலாம் கிட்டால. இப்போ இந்த நாலு ஸ்க்ரூவை கழட்டி எடுத்த பின்னாடி இந்த மோட்டர் அப்படி அழுங்காப்புல எடுத்துடலாம். இப்படி எடுத்தோம்னால அழுங்காப்புல வந்துட்டு பாருங்கள், கழட்டி எடுத்துட்டோம். காயில் அடியாகாத பண்ணிக்க வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இதில் இந்த புஷ்ஷு பார்த்தீங்கன்னா சேக் இருக்கான்னு பார்த்துடலாம். நேற்றுக்கு வீடியோ விளையாட்டாவே இப்படி நல்லா டைரெக்டாக கனெக்ஷன் எடுத்து விட்ருங்க. இல்லாட்டி இது கூட இப்படி வச்சே போட்டு பாருங்கள். போட்டுட்டு நம்ம போட்டு பார்த்துடலாம். இல்லை சேக் ஒன்றும் பெருசாக இல்லை, நல்லா தான் இருக்குது. எதனால் அது கம்ப்ளைண்ட் ஆகிருக்குன்னா இந்த பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க ஒரு மேலே. இந்த பெயிண்ட்டு பாருங்கள், நிறைய இடத்துல மெல்ட் ஆகிருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா ஹீட்டுக்கு கொதிச்சு அப்படியே மெல்ட் ஆகி இந்த பெயிண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஃபேனோட கோரில் ஒட்டி இருக்குது. ஒட்டினதுனால அங்கங்கே இழுத்து பிடிச்சி நிற்கிது. இது பார்த்திங்கன்னா திட்டு திட்டாக அந்த பெயிண்ட் வந்து மேலே ஏறி நின்றுடுச்சுங்க. பார்த்திங்கன்னா திட்டு திட்டாக இருக்குது இந்த இடத்துக்கெல்லாம். பார்த்திங்கன்னா இது வந்து அந்த நம்ம காயிலோட உரசுறதுனால பிடிச்சி நின்றுக்குது அந்த ஹீட்டுக்கு. இதை வந்து நம்ம எமர் ஷீட் வச்சு தேய்ச்சி எடுத்துடலாம் சுத்தமாக. இப்போ பார்த்திங்கன்னா இந்த எமர் ஷீட்டை வச்சு இப்படி தேய்ச்சிக்கங்க நல்லா.
பார்த்தீங்களா பெயிண்ட் எப்படி விடுது பாருங்கள், தேய்க்கிறதுக்கு முன்னாடியே விடுது இந்த பெயிண்ட் பூரா. இது பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆச்சுனாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் தான் வருது. பாருங்கள் பெயிண்ட் பார்த்தீங்களா பார்த்தீங்களா தேய்க்கும் போது எவ்வளோ சுத்தமாக வருது பாருங்கள். இதனால் வந்து நம்ம லோட்டரியில் ஏதாவது எச்சு கம்மி இருந்தாலுமே சரியாயிரு. பெயிண்ட்டை ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துருங்க, பெயிண்ட் வேண்டாம் நம்மளுக்கு. அது என்ன ஆகுதுன்னா அது மெல்ட் ஆகிடுச்சு இதில். இதுதான் பார்த்திங்கன்னா ஈஸியான மெத்தேடு, செலவில்லாத எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுங்கிறது ஒவ்வொரு வீடியோலையும் போட்டுக்கிற ஃபேனை நாமளே எப்படி சரி செய்யலாங்கிறதும் போட்டுக்கிறோம். நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம சுத்தமாக நல்லா இன்னுமே நைஸாக இதெல்லாம் ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அது சுத்தமாக நல்லா வந்து அந்த பெயிண்டில் தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து ரெண்டு புஷ்ஷுக்கும் விட்டுறலாம். இந்த புஷ்ஷு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஃபில் பண்ணிடலாம். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு இருக்குது. ரெண்டுக்கும் நம்ம தேங்காய் எண்ணெய் ஃபில் பண்ணி விட்டுறலாம். தேங்காய் எண்ணெய் பாருங்கள் நிறைய விடுங்க, ஏன்னா வெய்ய காலத்தில் வந்து ட்ரை ஆயிரும் சீக்கிரம் ஹீட்டுக்கு. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் விட்ருங்க. பேக் சைடு புஷ்ஷுக்கும் நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுறலாம். நல்லா ஃபுல்லாக விட்ருங்க சொதம்பா, அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு ஓடு. நம்ம திருப்பி அதே மாதிரி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அதில் போட்டுக்குங்க. அதே மாதிரி சூப்பராக பாருங்கள் சுற்றுது. இது சேக்கெல்லாம் இல்லை. நம்ம திருப்பி பார்த்திங்கன்னா இதை வந்து இதில் மாட்டிடலாம். பார்த்திங்கன்னா இதை வந்து கரெக்டாக இதில் வச்சு அதே மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு நாலு ஸ்க்ரூவையும் போட்டுருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்க்ரூ இருக்குது. இந்த நாலு ஸ்க்ரூவையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம். சரி, நாலு ஸ்க்ரூவையும் போட்டுக்கலாம். இப்போ ஃபேனை நம்ம டெஸ்ட் ஓட்டி பார்த்துடலாம். சூப்பராக ஓடுது பார்த்தீங்களா? எல்லா ஸ்பீடுமே அருமையாக ஓடுது. இது வந்து இப்படி பேக்கில் தட்டினோம்னாலும் லாக் ஆயிருங்க, வந்து லாக் ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்த காட்டர் போட்டுக்குங்க. போட்டு நம்ம கவரில் போட்டுடலாம்.
சரிங்க, முக்கியமான ஒன்று மறந்துட்டேன். ஆசிலேஷன் கியரை மாட்டுறதுக்கு மறந்துட்டேன், மாட்டிடலாம் அதையுமே. இந்த ஃபேனோட ஆசிலேஷனை மறந்துட்டேன். நம்ம வந்து போடுறதுக்கு இந்த கியரை மறந்துட்டோம்னா நம்ம அப்புறம் ரவுண்ட் ரவுண்டாக சுற்றாது, உங்களுக்கு சுற்றி சுற்றி ஓடாது. இதை வேறு மறந்துட்டால் நீங்களும் மறக்காத போட்டுருங்க. கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டு. அதே மாதிரி கவர் போடுற வீடியோ பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். இப்படி உள்ளே வச்சிங்கனாவே போதும். இங்கே பாருங்க, இப்படி வச்சு வெயிட்டை கொடுத்தீங்கனாலே போதும். கரெக்டாக அங்கங்கே வச்சுட்டு வெயிட்டை கொடுத்தீங்கன்னா இப்படி வந்து ஏறிக்கி வருங்க, எல்லாம் லாக் ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா இந்த லாக் கரெக்டாக இந்த மேல் பக்கம் இந்த கைப்பிடி வர்ற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த நட்டை போட்டுருங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லீஃபு லீஃபை வந்து நீட்டாக தொடச்சிட்டு கொஞ்சம் சுத்தமாக தொடச்சிட்டு போட்டுடலாம். இந்த லீஃப் பார்த்திங்கன்னா தொடச்சிட்டா ஓரளவுக்கு. இதில் ஒரு காடி இருக்குது பாருங்கள், இதில் ஒரு காடி இருக்குது தெரியுதுல்ல. இந்த காடி வந்து இந்த காட்டரில் உட்கார்ற மாதிரி கரெக்டாக வச்சு தள்ளி விட்ருங்க சென்டராக. அவ்வளோதான். லெஃப்ட்டு மரம் ஃபேன் இப்படி ஓடும்போது நீங்கள் மரம் இப்படி பிடிச்சிங்கன்னா ஆப்போசிட்டாக அதே ஏறிக்கி. அவ்வளோதாங்க, ஃபேன் வேலை முடிஞ்சது. செக் பண்ணி பார்த்துடலாம். ப்ளக் பாயிண்டில் போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்பீடு, செகண்டு, தேர்டு. சூப்பராக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் மறக்காத ஷேர் பண்ணுங்கள். மறக்காத எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குங்க. ஃபைனலாக வந்து நம்ம ஆசிலேஷன் கியர் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி ஆகியாச்சு இந்த ஃபேனை.